ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதிசார குரு பெயர்ச்சி பலன்களும் பரிகாரங்களும் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்கலாம். அதிசாரமாக இந்த அக்டோபர் மாதத்துல பத்தொன்பதாம் தேதியிலிருந்து தோராயமாக ஒரு ஐம்பது நாட்கள் டிசம்பர் நான்காம் தேதி வரைக்குமே குருநாதர் அதிசாரமாக கடகத்திலே சென்று உச்சமடைய இருக்கிறார். அங்கே உச்சமடைகிறவர் ராசியை பார்க்கிறார். குருவினுடைய இருப்பாலும் அவருடைய பார்வையாலும் ஒன்று ஐந்து ஒன்பது மூன்றாம் இடங்கள் எல்லாமே வலுத்திருக்கிறது. உண்மையில விருச்சிகம் ராசி விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு கிழக்கு வெளித்து விட்டது, விடியல் பிறந்து விட்டது, எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. அதாவது தனாதிபதி பஞ்சமாதிபதி பாக்கியத்தில் சென்று அமர்ந்து உச்சமடைய போகிறார். தனகாரகர் தனாதிபதி உச்சமடைந்து நேரடியாக ராசியை பார்க்கிறார். திரிகோணங்கள் எல்லாமே வலுத்திருக்கிறது, மூன்றாம் இடம் எல்லாம் வலுத்து வலுத்திருக்கிறது. முயற்சிகள் பலிக்கும், தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், கனவுகள் பலிதமாகும். நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல காரியங்களும் வெற்றியாக நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பூர்வ புண்ணியம் செயல்படும், பாக்கியம் செயல்படும். அதாவது என்ன சொல்வதென்று தெரியவில்லை. அட்டகாசமான அற்புதமான கோச்சாரம். நல்லதொரு தசாபுத்தி நடப்பவர்களுக்கு பிறந்த யாதகம் நல்ல யோக யாதகமாக இருந்து, லக்னம் லக்னாதிபதி நல்ல வலுவாக இருந்து நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு அற்புதமான காலம். கடந்த சில ஆண்டுகளாக கடந்த சில காலங்களாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் அப்படி ஒன்றும் நிறைவாக இல்லை. இப்போது இந்த அதிசார குரு பயிற்சியும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க இருக்கிற குரு பயிற்சியும் சரி, நிச்சயமாக விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்திருக்கிறது. உச்ச குருவின் பார்வையில ராசி இருக்க போகிறது. பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், மரியாதை எல்லாமே உயர்வடையும். உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் எல்லாமே அப்படியே விலகும். உடலும் மனமும் புத்துணர்ச்சி பெறும், புத்தி கூர்மை செயல்படும், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் செயல்படும். நீங்கள் எடுக்கிற நல்ல முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரும். என்ன சொல்வதென்று தெரியவில்லை. உண்மையில சொல்றேன், அதிர்ஷ்டமும் இறை அருளும் ஒன்று சேர உங்களுக்கு நடக்க இருக்கிறது. நீங்கள் மட்டும் உற்சாகமாக எழுந்து செயல்பட வேண்டும். கடந்த காலங்களில் நடந்த தோல்விகளை, சறுக்கல்களை, பின்னடைவுகளை இப்போது அசை போட்டுக்கொண்டு நேரத்தை வீணடிக்க கூடாது. காலம் கனிந்து வந்திருக்கிறது. காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ள வேண்டும். நல்ல காலம் பிறந்திருக்கிற போது நல்ல முயற்சிகளை எடுத்து வெற்றி வாகை சூட வேண்டும். மூன்றாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய புது முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரும். மூன்றாம் இடம் முயற்சி பாவகம், பெயர், புகழ், கீர்த்தி அதை சொல்லக்கூடிய இடம் இந்த மூன்றாம் இடம். தைரியம், வீரியம், பராக்கிரமம் மூன்றாம் இடம்.
உங்களுக்கு காதல் வரப்போகிறது. நல்ல வாழ்க்கை துணை, ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் அறிமுகமாகி அது காதலாகி அந்த காதல் வீட்டிலே சம்மதம், பெரியவர்கள் பெற்றோரிடம் சம்மதம் வாங்கி நல்லபடியாக திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது மூன்றாம் இடம் என்று சொல்கிற போது தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். இப்போது உங்களுக்கு தெய்வமும் பக்க துணையாக நிற்கிறது, உங்களுடைய முயற்சியும் பலிக்க போகிறது. உண்மையில சொல்றேன், ஒரு கல்ல ரெண்டு மாங்காய், இரட்டிப்பு நன்மைகள் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கிறது. கடந்த காலங்கள்ல நடந்த அசௌகரியங்களை நினைத்து இப்போது நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டு நேரத்தை வீணடிக்க கூடாது. காலம் உங்களுக்கான காலம் இப்போது பிறந்திருக்கிறது. இதற்கு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க இருக்கிற குரு பயிற்சி கூட உங்களுக்கான குரு பயிற்சி தான். கவலைகளை விட வேண்டும், உற்சாகமாக எழுந்து செயல்பட வேண்டும், நல்ல முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூட வேண்டும். மூன்றாம் இடம் என்று சொல்கிற போது அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், புதிதாக அறிமுகமாகக்கூடியவர்கள், நீங்கள் எடுக்கிற புது முயற்சிகள் எல்லாமே நன்மையாக இருக்கிறதே. உங்களை சுற்றி ஒளிவட்டம் தோன்றும், கனவுகள் பலிக்கும், உங்களுடைய முகமே ஒரு தேஜஸாக, ஆளே ஒரு உற்சாகமான மனிதனாக, எப்படி இருந்தவர் இப்படி ஆகிவிட்டார் என்று மற்றவர்கள் பார்த்து வியப்படைய போகிறார்கள். நிச்சயமாக சொல்கிறேன், கடவுளுடைய கருணையும் அதிர்ஷ்டமும் ஒரு சேர உங்களுக்காக செயல்பட போகிறது. இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். காலம் என்று சொல்றது எப்போதுமே ஒன்று போல செயல்படாது. நல்ல காலம் என்பது எப்போதோ அத்தி பூத்தார் போல எப்போதோ ஒரு தடவை வரக்கூடியது. இந்த வாய்ப்புகளை விருச்சிகம் ராசிக்காரர்கள் இந்த காலத்துக்காகத்தானே காத்திருந்தீர்கள். இப்போது நீங்கள் சற்று சோம்பலாக உற்ச இருக்கக்கூடாது, உற்சாகமாக எழுந்து செயல்பட வேண்டும். அதாவது நல்ல காலத்திற்காக நீங்கள் காத்திருந்தீர்கள், அந்த நல்ல காலம் இப்போது வந்திருக்கிறது. சரியாக பயன்படுத்தி விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்வில் வளர வேண்டும், மலர வேண்டும். அற்புதமாக இருக்கிறது. ஐந்தாம் இடம் என்று சொல்கிற போது அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம் கெட்ட மனிதர்களாக விருச்சிக ராசிக்காரர்கள் இருந்தீர்கள், உண்மைதான் உண்மைதான். ஆனா இப்போது நல்லபடியாக அதிர்ஷ்டமும் இறை அருளும் ஒரு சேர செயல்பட போகிறது. நல்ல புத்தி கூர்மை செயல்படும். ஐந்தாம் இடம் புத்தி கூர்மையை குறிக்கிற இடம். ஐந்தாம் இடம் உச்சகுருவின் தொடர்புக்குள் வருகிற போது உங்களுடைய புத்திசாலித்தனம் அனைத்து நன்மைகளையும் உங்களுக்கு கொண்டு வரும். அதாவது புத்தி கூர்மை செயல்படும். மனதில் தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாமே அப்படியே விலகி தெளிவு கிடைக்கும். மனதில் ஒரு தெளிவு கிடைக்கும், உடல்ல ஆரோக்கியம் ஏற்படும், புத்தி கூர்மை ஏற்படும், முயற்சிகள் பலிக்கும், பாக்கியம் செயல்படும், பூர்வ புண்ணியம் செயல்படும், பெயர் புகழ் அந்தஸ்து எல்லாமே விரிவடையும், கனவுகள் நனவாகும். அற்புதமாக இருக்கிறது. என்ன சொல்ல, எப்படி சொல்ல, அதாவது தந்தைக்கும் உங்களுக்குமான விரிசல்கள் எல்லாமே அப்படியே விலகும். தந்தைக்கும் உங்களுக்கும் இடையில ஏதாவது, உங்கள் அப்பாவிற்கும் உங்களுக்கும் இடையில ஏதாவது கருத்து முரண்பாடு நடந்திருந்தால் அந்த விஸ் அந்த சிக்கல்கள் எல்லாமே அப்படியே பகல பகலவனை கண்ட பனி போல விலகப் போகிறது. அப்பாவுக்கும் உங்களுக்கும் இடையில நல்ல கருத்து ஒற்றுமை ஏற்படும். தந்தைக்கும் மகனுக்கும் இடையில ஏதாவது பிரிவுகள், ஏதாவது கருத்து முரண்பாடு ஏற்பட்டிருந்தால் மறுபடியும் உங்களுக்குள்ள கருத்து ஒற்றுமை ஏற்பட்டு நல்ல அந்யோன்யம், பரஸ்பரம் புரிதல் ஏற்படுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. பூர்வீக சொத்துகள்ல இருந்த வில்லங்கங்கள் எல்லாமே அப்படியே விலகும். சட்ட சிக்கலில் நீங்கள் இருந்திருந்தால் அவற்றிலிருந்து நீங்கள் விடுதலை, உங்களுக்கு விடுதலை கிடைக்கப் போகிறது.
நீதிமன்ற தீர்ப்புகள் உங்களுக்கான தீர்ப்புகளாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் இருந்த வில்லங்கங்கள் எல்லாமே அப்படியே விலகி சொத்துகள் உங்கள் கைகளுக்கு வருவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அரசு வேலை கிடைக்கும், தனியார் வேலை கிடைக்கும், குழந்தை செல்வம் கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. அந்த ஐந்தாம் இடம் என்று சொல்கிற போது புத்திர பாக்கியம், ஆண் வாரிசு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நல்ல திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மருத்துவத்தின் மூலம் குழந்தை பெற வேண்டும் என்று சொல்லி ஏதாவது நீங்கள் முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தால் இப்போது பலிக்க போகிறது. இப்போது சரியான மருத்துவம், சரியான மருத்துவர்கள் அறிமுகமாகி நிச்சயமாக குழந்தை அமைப்பில் இருந்த தடை தாமதம் அப்படியே விலகும். உங்களுடைய குழந்தைகள் கல்வியில முன்னேற்றமாக போவார்கள். அவர்களுடைய ஆரோக்கியம், அவர்களுடைய வளர்ச்சியை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படக்கூடியதாக இருக்கும். குழந்தைகள் சம்பந்தமான கவலையில் இருந்தவர்களுக்கு அந்த கவலையிலிருந்து நீங்கள் மீண்டு வர முடியும். தூர தேசத்திலே இருக்கக்கூடிய குழந்தைகள் மூலம் உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். அதே நேரத்துல கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பொற்காலம், வெளிநாடு சென்று படிப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. பூர்வ புண்ணியம் செயல்பட போகிறது, பாக்கியம் செயல்பட போகிறது. ராசி உச்ச குருவின் பார்வைக்கு பார்வைக்குள் வந்து விட்டார். உண்மையாக உண்மையாக சொல்றேன், விருச்சிக ராசிக்காரர்கள் தேவையில்லாம ஏதாவது மனதுல குழப்பம் இருந்தால் அனைத்தையும் அப்படியே மூட்டை கட்டி ஓரமாக வைத்து விட்டு புதிதாக நல்ல முயற்சிகள் எடுத்து வெற்றி வாகை சூட முடியும். கடவுளுடைய கடவுளுடைய கருணையும் அதிர்ஷ்டமும் ஒரு சேர உங்களுக்காக செயல்பட போகிறது. நீங்கள் மட்டும் உற்சாகமாக எழுந்து செயல்பட வேண்டியதுதான் பாக்கி. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இறை அருள் கூடி வந்திருக்கிறது, அதிர்ஷ்டம் செயல்பட போகிறது, உங்களுக்கு புத்தி கூர்மை செயல்பட போகிறது. வெளி அதாவது வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் வீட்டுக்குள்ள அனைத்து இடத்திலையுமே உங்களுக்கான அந்தஸ்து மரியாதை எல்லாமே இயல்பாக கிடைக்க போகிறது. உங்களுடைய உடலும் மனமும் புத்துணர்ச்சியோடு செயல்படும். இப்போது நீங்கள் சிரமத்தை பாராமல் ஒரு தடவை ஒரு தடவை குல தெய்வத்தை சென்று நேரிலே தரிசித்து விட்டு வாருங்கள். எல்லா நன்மைகளும் கிடைக்கும். பெண்கள் நிம்மதியாக வாழ முடியும். வயதான பெரியோர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகள் கல்வியில முன்னேற்றமாக போகலாம். ஆண்கள் நல்லபடியாக, குடும்ப தலைவர்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும். பெயர் புகழ் அந்தஸ்து எல்லாமே விரிவடையும். சமூகத்திலே இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைத்து அதனால ஆதாயங்களும் வெற்றிகளும் கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. எப்போது ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல திரிகோணங்கள் எல்லாம் உச்ச குருவின் தொடர்புக்குள் வந்து திரிகோணங்கள் வலுத்திருக்கிறதோ அப்போது அந்த மனிதனுக்கு வரிந்து கட்டிக்கொண்டு இயற்கையும் இறைவனும் எல்லா நன்மைகளையும் செய்வார்களே. இப்போது நீங்கள் உற்சாகமாக எழுந்திருந்து முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றிவாக சூட வேண்டியதுதான் பாக்கி. அற்புதமான இந்த பொற்காலத்தை சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி அற்புதமான பயிற்சியாக இருக்கிறது. பரிகாரம் என்று பார்க்கிற போது ஏழை குழந்தைகளுடைய கல்விக்கு நீங்கள் உதவி செய்யலாம். திருச்செந்தூர் முருகப்பெருமான் கலியுகத்துல கண்கண்ட தெய்வம். நேரடியாக சென்று திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்கலாம். பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளுடைய ஜீவ சமாதி திருவான்மியூர்ல சென்னையில் இருக்கிறது. கலாசேத்ராவுக்கு ஆப்போசிட்ல அங்கே போய் நீங்கள் அவரை வணங்கலாம். அந்த இடத்துல குருவின் அருள் நிறைவாக கிடைக்கிறது. அதே நேரத்துல குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, ஆலங்குடி சென்று தட்சணாமூர்த்தியை வழிபடலாம். இங்கே நேரிலே செல்ல முடியாதவர்கள் அமர்ந்த இடத்திலேயே அப்படியே கண்களை மூடி இருந்த இடத்திலேயே குருவை வணங்குவது எல்லா நன்மைகளையும் கொண்டு வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி.
Yogi Mathan Astro Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.